வயநாடு நிலச்சரிவு நம்முடைய உள்ளத்தை உறைய வைத்த ஒரு சம்பவம். ஆகஸ்ட் 30 செவ்வாய்க்கிழமை இரவன்று மகிழ்ச்சியோடு கூட படுத்துறங்கி காலையில் ஒரு புதிய விடியலை காண காத்திருந்த மக்கள் அடுத்தடுத்த மூன்று நிலச்சரிவினால் காலையில் மண்ணோடு கூட மண்ணாக புதைந்து போனார்கள். எங்கு பார்த்தாலும் அழுகையின் ஓல சத்தம். குற்றுயிருமாய் கொலையுருமாக கிடந்தார்கள். இந்திய இராணுவ மீட்பு படையினர் என பல குழுக்களாக மீட்பு பணியிலும் தேடுதல் பணியிலும் இருந்தார்கள். மற்றொரு பக்கம் வனத்துறை அதிகாரிகள் காட்டுக்குள் ஒரு சிலர் தஞ்சமடைந்திருப்பார்கள் என்று சொல்லி காட்டுக்குள் தேட ஆரம்பித்தனர். கல்பட்டா வனத்துறை அதிகாரி யாஷிப் கேலோ தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதில் அனில்குமார், ஜெயச்சந்திரன், அனுப் தாமஸ் என்ற நான்கு பேர் குழுவாக செயல்பட ஆரம்பித்தனர். அடர்ந்த காட்டுக்குள் அவர்கள் கடந்து சென்ற பொழுது அவர்கள் கண்கள் தென்பட்டு ஒரு மெலிந்த குழந்தையுடன் ஒரு பெண் காட்டுக்குள் சுற்றித் திரிவதை பார்த்தனர். அது பழங்குடியின பெண் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொண்டனர். அந்த பெண்ணிடம் விசாரித்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் வழி தவறி நான் வந்துவிட்டேன் என்று கூறினார். ஆனால் வனத்துறை அதிகாரிகள் உணர்ந்து கொண்டார்கள், இவள் உணவு தேடி அலைகிறாள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார். உடனடியாக அந்த பழங்குடியின பெண்ணை மீட்டு ஊர் பகுதியில் அவர்களை கொண்டு வந்து விட்டனர். 2 நாள் கழித்து மீண்டும் அதே பெண் குழந்தையுடன் காட்டில் சுற்றித் திரிவதை அவர்கள் பார்த்தனர். வனத்துறையினருக்கு சந்தேகம் வந்தது. அவரிடம் மெல்ல விசாரித்து அவர்களுக்கு உணவு, குடிநீர் கொடுத்து அவர்கள் பசியை போக்கினர். அதன் பின் பசியாறின பிறகு தன் குழந்தையை, தன் கணவரையும் அவள் நினைத்து பார்த்தாள். உடனே வனத்துறை அதிகாரியிடம் மெல்ல உண்மையை சொல்ல அவள் வாய் திறந்தாள். என் பெயர் சாந்தா. மலை உச்சியை தாண்டி அந்த பக்கம் மலை சரிவில் அடர்ந்த காட்டுக்குள் குகை ஒன்று இருக்கிறது. அந்த குகையில் நாங்கள் வசிக்கிறோம். என் கணவர் பெயர் கிருஷ்ணன். 1 வயது ஆண்மகன், 2 வயது ஆண்மகன், 3 வயது ஆண்மகன் என நான்கு பேர்கள் அந்த குகைக்குள் நாங்கள் வசிக்கின்றனர் என்று கூறினார்.
ஒரு வாரமாக தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. காட்டில் உணவு தேடி நாங்கள் அலைந்தோம். ஆனால் எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை. பசி எங்களை வாட்டி வதைத்தது. ஒரு பக்கம் கனமழை, மற்றொரு பக்கம் பசி. திங்களன்று காட்டிலிருந்து ஒரு கைக்குழந்தையுடன் நான் ஊருக்குள் கீழே இறங்கி வந்தேன், சாப்பிட ஏதாவது உணவு கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் செவ்வாய் இரவு கனமழை கொட்டி தீர்த்ததில் மொத்த ஊரே நிலச்சரிவில் அழிந்துவிட்டதை தெரிந்து நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். இந்த சம்பவம் என் கணவருக்கு தெரியாது. நான் நிச்சயம் எப்படியாவது உணவு கொண்டு வருவேன் என்று சொல்லி அவர்கள் காத்திருப்பார்கள். இல்லையென்றால் ஒருவேளை பசியினால் அவர்கள் மயங்கி கூட இருக்கலாம் என்று அந்த பழங்குடியின பெண் கூறினாள். ஆகினால் நான் உடனே என் காட்டிற்குள் நான் செல்ல வேண்டும் என்று அவள் கூறின உடனே வனத்துறை அதிகாரிகள் அந்த பெண் சொன்னதை கேட்டு உறைந்து போனார்கள். பிஞ்சு குழந்தைகள் பசியோடு கூட இருப்பதை நினைத்து அவர்கள் கலங்கினர். அடுத்த கட்ட நடவடிக்கையாக மேற்கொள்ள தொடங்கினர். அந்த பழங்குடியின பெண்ணை மீட்டு முகாமிற்கு அழைத்து சென்று அவளுக்கு முதலுதவி கொடுத்து உணவு குடிநீர் கொடுத்து அவள் பசியாற்றினார்கள். அதன் பின் பழங்குடியின பெண் சொன்ன திசையை நோக்கி வனத்துறை அதிகாரிகள் தங்கள் பயணத்தை அவர்கள் தொடங்க ஆரம்பித்தனர். மலை சரிவு பள்ளத்தாக்கு ஆபத்தான பயணத்தை கடந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டிற்குள் அவர்கள் செல்ல வேண்டும். கனமழை கொட்டி கொண்டிருக்கிறது. அதன் மத்தியில் வனத்துறை அதிகாரிகள் கடந்து சென்றனர். செங்குத்தான மலை சரிவுகள் தங்கள் உயிரை பணயம் வைத்து அவர்கள் கடந்து சென்று அந்த மலை சரிவில் ஒரு கயிற்றை கட்டி இறங்கினர். தவறினால் மரணம் நிச்சயம். இந்த ஆபத்தான பயணத்தை அவர்கள் கடந்து ஒரு வழியாக குகை இருக்கும் பகுதிக்கு அவர்கள் வந்தனர். சிறிது தூரத்தில் ஒரு குகையில் புகை வருவதை அவர்கள் பார்த்தனர். அதுதான் பழங்குடியினர் தங்கிய குகை என்பதை அவர்கள் உறுதி செய்தனர். அந்த குகை அடைந்து உள்ளே பார்த்தபொழுது நெஞ்சை உறைய வைத்த காட்சி. பழங்குடியின பெண் சாந்தாவின் கணவர் ஒரு மூலையில் பசியால் அவர் உட்கார்ந்திருந்தார். மெலிந்த நிலையில் 1 வயது முதல் 3 வயது உடைய பச்சிளம் பிஞ்சு குழந்தைகள் பசியினால் ஒரு வகை காட்டுப்பழத்தை அவர்கள் உணவாக உட்கொண்டிருந்தனர். கடுமையான குளிரிலிருந்து தப்பிக்க குகையில் நெருப்பு மூட்டியிருந்தனர். வனத்துறையினர் பார்த்தவுடனே குழந்தைகள் நடுங்கினர்.
வனத்துறை அதிகாரிகள் குழந்தையை கண்டதும் தங்கள் மார்பில் அரவணைத்துக் கொண்டனர். தாங்கள் அறியாமலே அவர்கள் கண்கள் கலங்கியது. அவர்கள் கொண்டு வந்த உணவு மற்றும் குடிநீர் கொடுத்து அவர்கள் பசியை ஆற்றினர். அதன் பின்பு வனத்துறையினர் கிருஷ்ணனிடம் அவரை விதமாக அவர்கள் கூறினார். ஊர் பகுதிக்கு நாம் போகலாம் என்று அவர்கள் கூறினார். ஆனால் அவர் வருவதற்கு மறுத்துவிட்டார். காட்டை விட்டு நாங்கள் வெளியே வரமாட்டோம் என்று அவர் அடம்பிடிக்க ஆரம்பித்தார். ஏனென்றால் இந்த காடுதான் எங்களுடைய வீடு என்று அவர் மறுப்பு தெரிவித்தார். உடனே வனத்துறையினர் கிருஷ்ணனிடம் அவர் வருவதற்கு ஒரு சின்ன பொய்யை ஒன்றை கூறினார்கள். உங்கள் மனைவி சாந்தாவுக்கு உடல் நலம் சரியில்லை, அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், ஆகையினால் நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் காத்திருக்கிறார், உங்களை அழைத்து செல்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லி வனத்துறையினர் கூறினர். மறு நொடியே தன் மனதை மாற்றிக்கொண்டு கிருஷ்ணன் புறப்பட தயாரானார். கையில் கொண்டு போன போர்வையை 3 துண்டுகளாக வனத்துறையினர் கிழித்தனர். குழந்தைகளை அதில் பொதித்து சுற்றி 2 குழந்தையை வனத்துறை அதிகாரிகள் சுமந்து கொண்டனர். ஒரு குழந்தையை கிருஷ்ணன் சுமந்து கொண்டு தங்கள் பயணத்தை தொடங்கினர். மலை ஏற்றமும் சரிவும் பள்ளத்தாக்கும் என ஆபத்தான பயணத்தை அவர்கள் கடந்து தங்கள் உயிரை பயண வைத்து சுமார் 10 நேர பயணத்தை அவர்கள் கடந்து ஒரு வழியாக ஊர் எல்லையை வந்து அடைந்தனர். அவர்கள் வருவதற்குள் இருட்டுவிட்டது. அவர்கள் வந்தவுடனே முதலாவது அவர்களுக்கு முதல் உதவி கொடுக்கப்பட்டது. கிருஷ்ணனையும் 3 பிள்ளைகளையும் முகாமிற்கு அழைத்து சென்றனர். கிருஷ்ணன் தன் மனைவியை பார்த்ததும் அவர் உள்ளத்தில் மகிழ்ச்சி அடைந்தார். தன் மனைவிக்கு ஏதும் ஆகவில்லை என்று சொல்லி அவர் கண்டு தன் மனைவியை தன்னோடு கூட அரவணைத்துக் கொண்டார். அதன் பின் முகாமில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டு அவர்கள் பசியார உணவு, குடிநீர் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் அங்கே தங்க வைக்கப்பட்டு அவர்கள் சமைப்பதற்காக பாத்திரங்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் நம்மை மெய் சிலுக்க வைத்த ஒரு சம்பவத்தை அவர்கள் கூறினார்கள்.
இந்த மூன்று பிஞ்சில குழந்தைகளும் இந்த உலகத்தை முதல் முறையாக பார்க்கிறது என்று சொல்லி அவர்கள் கூறின உடனே வனத்துறை அதிகாரிகள் கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுவரைக்கும் அவர்கள் இந்த வெளி உலகத்தை காணவில்லை. அவர்கள் காட்டிலே இருந்தார்கள். இப்பொழுதுதான் முதல் முறையாக இந்த மூன்று பிள்ளைகளும் இந்த உலகத்தை பார்க்கிறது என்று சொல்லி கூறினார்கள். இந்த வயநாடு நிலச்சரிவு இந்த மூன்று பிள்ளைகளை இந்த உலகத்திற்கு காட்டுகிறது. இந்த நான்கு வனத்துறை அதிகாரிகள் இந்த பழங்குடியின குடும்பத்தை ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் தங்கள் உயிரையே பணய வைத்து இந்த ஆதிவாசி பழங்குடியின குடும்பத்தை மீட்டிருக்கிறது. மெய் சிலிர்க்க வைக்கிறதும் நம்மை அதிர்ச்சியில் உறைய வைக்கிறதுமாக இருக்கிறது.